Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு, நான் ஏற்கனவே ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு பதிவு சொல்லியிருந்தேன்ல, அதில் ஒரு பொருள் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். இது மாதிரி எந்த ஒரு யூடியூபர்ஸுமே வச்சு நான் பார்த்ததில்ல. ஒருவேளை நீங்கள் பார்த்துருக்கலாம், நான் பார்த்ததில்ல. ரொம்ப அழகான ஒரு பொருள். அது என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது போக பார்த்தீங்க அப்படின்னா, தொடர்ந்து இந்த ஒரு வாரம் வீடியோ கொடுக்காதனால என்னாச்சுன்னு சொல்லி தொடர்ந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க உங்களுடைய கமெண்ட்ஸு. கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால தான் வந்து வீடியோ எடுக்கலை, கொடுக்க முடியல, சாரி. சரி ஓகே, இனிமேல் நான் தொடர்ந்து வீடியோ கொடுக்குறேன். இதைத்தான் போன வீடியோலேயே நான் சொல்லியிருந்தேன், அதுக்கப்புறம் கொடுக்க முடியாமல் போயிடுச்சு. அதனால் ஐ ஆம் வெரி சாரி, ரொம்ப ரொம்ப சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னா உங்களை ரொம்ப எதிர்பார்க்க வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஏற்படுது. நேற்று கூட சரிதா சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, சிஸ்டர் ஒவ்வொரு டைமும் வந்து யூடியூப்புக்குள்ளே வந்து நீங்கள் வீடியோ கொடுத்துருக்கீங்களா கொடுத்துருக்கீங்களான்னு செக் பண்ணி செக் பண்ணி கண்ணே வலிக்குது சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. உங்களுடைய அன்புக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சரி ஓகே, இப்போ நம்ம அப்படியே வந்து வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இப்போது நான் வந்து ஊர்லேருந்து வரும்போது வந்து இந்த பொருள் வாங்கிட்டு வந்திருந்தேன். ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்ப சஸ்பென்ஸ் எல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் அப்படியே வந்து வீடியோலேயே சொல்லிடுறேன், ஒன்றும் கிடையாது. ஒரு மாதிரி சங்கு மாதிரி ஒரு விளக்கு இருந்தது. ரிட்டன் திரும்பி வரும்போது ஹோட்டலுக்கு வந்து காஃபி குடிக்கிறதுக்காக போயிருந்தோம். அந்த ஹோட்டலில் நான் எப்போதுமே போனேன் அப்படின்னா, இந்த அழகழகாக ட்ரெடிஷ்னலாக வந்து திங்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க அப்படின்னா காஃபி குடிக்கிறனோ இல்லையோ அதைத்தான் போய் ஃபஸ்ட்டு பார்ப்பேன். அப்படி தான் சொல்லி அப்படியே இப்போ சுற்றி பார்த்துட்டே வந்துருந்தேன். நிறைய இருந்தது. ஒவ்வொன்றையும் பார்த்துட்டு சரி இது இருக்குது இது இருக்குது அப்படிங்கிற மாதிரி அப்படியே யோசனை பண்ணி அப்படியே ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் சரி ஓகே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா இந்த சங்கு வந்து கண்ணில் பட்டுருச்சு. இதில் வந்து ஒரு ரெண்டு கலர் மாதிரி இருந்தது. நான் இப்போ எடுத்துகிட்டு வந்திருக்கேன் ஒரு மாதிரி white and light violet colour மாதிரி கலந்தது மாதிரி ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி ரெட்டிஸாக இருந்தது. அது எனக்கு அந்த கலர் பிடிக்கல. சரி இது கொஞ்சம் பார்க்குறதுக்கு ரொம்ப ப்ரைட்டாக அழகாக இருந்ததா, சரி ஓகே இதே நம்ம வாங்கிட்டு போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு அது வாங்கிட்டு வந்திருந்தேன். இதோட ரேட் எல்லாமே நான் அப்படியே வீடியோவில் சொல்கிறேன் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இதை நான் சொல்லணும் சொல்லணுன்னே நினச்சிட்டு இருந்தேன் கிட்டத்தட்ட. அதுக்கப்புறம் வந்து கூட ஒரு vlog கொடுத்துட்டு அதுலேயும் கூட நான் சொல்லலை, சாரி மறந்துட்டேன். கண்டிப்பாக அந்த சிஸ்டர் வந்து நம்மளுடைய வீடியோஸ் வந்து பார்த்துட்டு இருப்பாங்க, நினப்பாங்க என்னடா நம்மளை பற்றி அவங்க சொல்லவே இல்லையே அப்படின்லாம். சாரி சிஸ்டர், ரொம்ப ரொம்ப சாரி கேட்டுக்கிறேன். இங்கேருந்து நான் போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா டெம்பிள் சிட்டி அப்படிங்கிற ஹோட்டலில் போயிட்டு இங்கேருந்து கோவில்பட்டி போகிறப்போ உட்காந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியில் வந்து வந்துட்டோம். ஹஸ்பண்ட் வந்து பில் கொடுக்க போயிட்டு அப்படி நான் வந்து இதே மாதிரி தான் அந்த ட்ரெடிஷ்னல் பொருள் எல்லாமே வச்சுருந்தாங்க. மண்ணால் செஞ்ச பொருட்கள் எல்லாம், குதிரை யானை இது மாதிரி நிறைய வச்சுட்டு இருந்தாங்க. அதை அப்படியே ரவுண்ட்ஸாக அப்படியே சுற்றி பார்த்துக்கிட்டே நின்றுட்டு இருந்தேன். அப்போ ஒரு பொண்ணு வந்து ஆன்ட்டி ஆன்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்தாங்க. ஓடி வந்து ஆன்ட்டி நீங்கள் செட்டிநாடு அம்மணி தானே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இதுதான் பப்ளிக்கில் நான் வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப ப்ரௌடாக நினச்ச ஒரு தருணம் அப்படின்னா அது அதுவாக தான் இருக்கும். ஆமாம் தங்கம் அப்படின்னேன். ஆண்டி எங்கள் அம்மா வந்து உங்களுக்கு ரொம்ப பிக் ஃபேன் ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களா. அப்படியாம்மா, ரொம்ப சந்தோஷமா, எங்கே அம்மா எங்கே அப்படின்னா அவங்க அங்கேருந்து வர்றாங்க பாருங்க, ஓடி வர்றாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டேபிளில் உட்காந்து அப்போ தான் உள்ளே வந்திருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். நான் கை கழுவிட்டு வரும்போதே அவங்க ஒரு மாதிரி வித்தியாசமாக குறுகுறுன்னே பார்த்துட்டு இருந்தாங்க. நான் வந்து அந்த மாதிரி நினைக்கல, சரி ஓகே நம்மளை ஒருத்தர் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே கடந்து வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்துட்டு, அக்கா நல்லா இருக்கீங்களா, உங்களுடைய பெரிய ஃபேன்க்கா, நான் உங்களோட வீடியோ தான் தொடர்ந்து பார்த்துட்டே இருப்பேன், சான்ஸே இல்லை, வீட்டை அவ்வளோ அழகாக வச்சுருக்கீங்க, அப்படியே இந்த வீடை பார்த்துட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே இருந்தாங்க. வந்தோடனே ஹக் பண்ணிட்டாங்க அப்படியே. உங்களை அவ்வளோ பிடிக்குக்கா, உங்கள் வீடியோ நான் தொடர்ந்து பார்த்துட்டே இருப்பேன், நான் வேலை செய்யும் போதெல்லாம் எங்கள் வீட்டில் தொடர்ந்து ஓடக்கூடிய ஒரு வீடியோ அப்படின்னா அது உங்களுடைய வீடியோ தாக்கா அப்படின்னு சொல்லிட்டு நேராக பார்க்குறப்போ அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அதே வாய்ஸ் தான் இருக்குது உங்களுக்கு, பேசினோடனே அதே வாய்ஸ் தாக்கா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வந்து ஹக் பண்ணிக்கிட்டாங்க. அதே போல் அந்த பாப்பாவும் ஹஸ்பண்ட் 3 பேரும் வந்திருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆனால் ஒரு செலிப்ரிட்டி மாதிரி நம்மக்கிட்ட வந்து ஃபோட்டோ எடுக்கிறது, வந்து நம்மக்கிட்ட பேசுகிறது அப்படிங்கிறப்போ ஒரு பப்ளிக்கில் இது நடக்குது அப்படின்னா நம்மளுக்குள்ளே ஒரு என்ன சொல்கிறது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் இல்லையா? நம்ம யாருன்னே தெரியாது, ஆனால் நம்மளை வந்து வீடியோவில் பார்த்துட்டு ஒருத்தன் வந்து நம்ம கூட ஒருத்தன் செல்ஃபி எடுக்கிறாங்க அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். அந்த மாதிரி வந்து எடுத்தாங்க. அப்புறம் வந்து எங்கள் சென்னையிலேருந்து திருநெல்வேலி போகிறதா சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். போயிட்டு இருந்தாங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து பாப்பா என்ன பண்ணுறாங்க, எத்தனை குழந்தைங்க எல்லாமே கேட்டேன். ஆனால் பாருங்கள், உங்களுடைய பேர் என்னன்னு மட்டும் நான் கேட்கவே இல்லை. அவங்களும் வந்து அம்மணி, செட்டிநாடு அம்மணி அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களுமே பேசிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் போயிட்டு நான் காரில் திரும்பி ரிட்டன் போகும்போது ஹஸ்பண்டெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தேன். அவங்க ஹஸ்பண்டெல்லாம் பார்த்தாங்க. அவர் வந்து பில் கொடுக்குற இருந்தார். அப்புறம் கூப்பிட்டேன் நான். அவர் என்னை பார்த்தோன்னே வந்துட்டேன். அப்படி வந்துட்டு எப்படி சார் இப்படி மெயின்டைன் பண்ணுறாங்க வீட்டெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட்டை கேட்டுட்டு இருந்தாங்க. என்னம்மா வேலை, வீட்டில் இருந்தால் இப்படி தான் எதையோ ஒன்று செஞ்சுட்ருப்பாங்க அப்படின்னு அவர் சொன்னார். அதுக்கப்புறம் வந்து அப்படியே பேசி முடிச்சுட்டு நல்ல ஒரு ஹாப்பியான ஒரு தருணம், உண்மையாலுமே வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. அவங்க கூட சேர்ந்து ஃபோட்டோஸ் எல்லாம் நான் வந்து எடுத்துக்கிட்டேன். ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே எடுத்துக்கிட்டேன். ஆனால் வந்து கண்டிப்பாக இந்த பதிவு நீங்கள் பார்ப்பீங்க சிஸ்டர். நீங்கள் ஒருவேளை உங்களை ஃபோட்டோ இப்போ கொடுக்கக்கூடாதுன்னு தான் நான் கொடுக்கல. ஒருவேளை நீங்கள் கொடுங்கக்கா ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா கூட நாளைக்கு விலாகில் நான் வந்து அதை அப்படியே வந்து ஷேர் பண்ணி விடுறேன். நம்ம ரெண்டு பேரும் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டதை நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. அப்புறம் போயிட்டுருக்கையில தான் சொன்னேன், எல்லாமே கேட்டேன். பாப்பா என்ன படிக்கிறாங்க, எங்கே படிக்கிறாங்க எல்லாமே கேட்டுட்டு இருந்தேன். 3 குழந்தைங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் பேர் மட்டும் கேட்காம விட்டுட்டேன். அதனால வந்து பேர் சொல்லி சொல்ல முடியல. சாரி சிஸ்டர். நீங்கள் கமெண்ட்ஸில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கமெண்ட்ஸில் போடுங்க. அடுத்த டைம் உங்களுடைய நேம் சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. சாரை ரொம்ப கேட்டேன்னு சொல்லுங்கள், பாப்பாவையும் ரொம்ப கேட்டேன்னு சொல்லுங்கள். காலேஜ்லாம் கண்டிப்பாக கிளம்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ரொம்ப நன்றி சிஸ்டர், உங்களுக்கு உங்களுடைய அன்புக்கு ரொம்ப நன்றி. அவ்வளோதான். சரி, ஓகே, நம்ம வந்து அப்படியே வந்து வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். நேற்று வந்து முகூர்த்த நாள் இல்லையா? சரி, ஓகே, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ரெண்டு விஷயம் செஞ்சேன். இன்னொன்று ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா, இந்த சங்கு விளக்கு வாங்கிட்டு வந்ததை அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து வச்சு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும் அப்படின்னு தான் இத்தனை நாளுமே நான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நேற்று முகூர்த்த நாளும் இருந்ததுனால சரி ஒரு நேரத்திலே இந்த பூஜையை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, ஜுவல்ஸ் வந்து புதுசு எடுத்திருந்தேன். அதையுமே வந்து ஃபஸ்ட்டு நான் எப்போதுமே ஜுவல்ஸ் எடுத்தேன் அப்படின்னா விநாயகருக்கு போட்டு விடுவேன், முருகருக்கு போட்டு விடுவேன், அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா லக்ஷ்மி தாயாருக்கு போட்டு விடுவேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி தாயாருக்கே இந்த சங்கு விளக்கு வச்சு தீபம் ஏற்றையில் அப்படியே அந்த செயினை வந்து சாரி அந்த வளையலை வந்து போட்டு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜுவல்ஸ் வளையல் கம்மல் இது ரெண்டும் இருந்தது. அந்த டிசைன்ஸ் எல்லாம் காட்டுறேன் பாருங்கள். அதை அப்படியே போட்டு விடலான்னு சொல்லிட்டு அம்பாளுக்கு அழகாக அலங்காரம் பண்ணி போட்டு விட்டேன். ஃபஸ்ட்டு வந்து விநாயகருக்கு பூவெல்லாம் வச்சு தீபம் ஏற்றி கற்பூர ஆரத்தியெல்லாம் காட்டி தீப ஆரத்தியெல்லாம் காட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அம்பாளை கொண்டாந்து ஒரு கண்ணாடி பவுலில் நிறைய காயின் போட்டு அதில் வந்து அம்பாளை அமர்த்தி ஃபஸ்ட்டு தண்ணியிலேயே நல்லா லெமன் வச்சு ஃபஸ்ட்டு தேய்ச்சிட்டேன். ஏன்னா அந்த சிலை எல்லாமே ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா, அதனால் நல்லா கழுவிட்டு அந்த லெமன் வச்சு தேய்ச்சேன். கொஞ்சம் நல்லா பளபளன்னு வந்துருச்சு. அப்புறம் தண்ணியில் அப்படியே நல்லா அபிஷேகம் பண்ணி எடுத்தாந்து அந்த காயின் மேலே உட்கார வச்சு அவங்களுக்கு அழகாக மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணி அமர்த்தி வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சங்கு விளக்கு, இந்த விளக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இது மாதிரி நான் பார்த்ததே இல்லை. நீங்கள் ஒருவேளை பார்த்துருக்கலாம், பார்த்துருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இதில் ரெண்டு கலர் இருந்தது. இப்போ வந்து இந்த சங்குக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா லைட்டாக ரொம்ப லைட்டாக ஒரு வயலட் கலர் தெரியுது பார்த்தீங்களா? இது மாதிரி ரெட் கலரில் இருந்தது. எனக்கு அதை விட இது ரொம்ப பிடிச்சிருந்தது. இன்னொன்று ரெட்டை விட இந்த கலரில் மஞ்சள் குங்குமம் வச்சாலும் ரொம்ப அழகாக எடுப்பாக தெரியும் அப்படிங்கிறக்காகவே இந்த கலர் நான் வந்து செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப பார்க்குறக்கே வித்தியாசமாகவும் இருந்தது. இதில் வந்து நம்ம பிரசாதமும் வைக்கலாம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா தீபமும் ஏற்றலாம். இது வந்து ஒரு செராமிக்கான ஒரு பொருள் தான். செராமிக்கில் செஞ்ச ஒரு பவுல் மாதிரி இருக்கக்கூடியதாக நல்ல வெயிட்டாகவே இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. அதில் தீபம் ஏற்றுறதுக்கப்புறம் அவ்வளோ ஒரு அழகு. இப்படி தான் நம்ம ரொம்ப வித்தியாசமாக இருக்கக்கூடிய ஒரு பொருளை காஸ்ட்லியாக இருந்தாலும் நான் ஒரு டைம் தானே வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிடுவேன். ஆனால் ரொம்ப பத்திரமா வச்சுக்குவேன். எந்த ஒரு பொருளையும் வேஸ்ட்டு பண்ண மாட்டேன். ரொம்ப ரொம்ப பத்திரமா தொடச்சி தொடச்சி பத்திரமா அதுக்குன்னு பவுல்லெல்லாம் இந்த குட்டி குட்டி ரேக்கு வச்சுருப்பேன்னா அதில் அழகாக நீட்டாக எடுத்து அடுக்கி வச்சுக்குவேன். மறுபடி தேவைப்படும் போது எடுத்து பூஜைக்கு வந்து யூஸ் பண்ணிக்குவேன். அப்படி இந்த சங்கு வந்து ஒரு விளக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு சங்கு மட்டும் 190 ரூபா, 190 ரூபா ஒரு சங்கு. ரெண்டும் சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா 300 சம்திங்க்கு வாங்கிட்டு வந்தேன். 380 என்னமோ சம்திங் வந்தது. அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். ரொம்ப அழகாக இருக்குதுல்ல.
இப்போது சரி, இதில் வந்து இன்றைக்கி முதல் முதல் தீபம் ஏற்றுறோம். அதனால் வந்து நம்ம வந்து செராமிக்கில் என்றைக்குமே நம்ம வந்து தீபம் ஏற்றக்கூடாது. அதனால் பார்த்தீங்கன்னா சங்கு அழகாக இருக்குது. இப்போ நம்ம ஒரு தட்டத்தில் வச்சு ஏற்றுற மாதிரி தான். இன்னொன்று பார்த்தீங்கன்னா லட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருளும் பார்த்தீங்க அப்படின்னா சங்கு தான். பெருமாள் வாசம் பண்ணக்கூடிய ஒரு பொருள் பார்த்தீங்க அப்படின்னா சங்கு தான். இந்த சங்கு மாதிரி நம்ம சங்கு வீட்டில் இருக்கிறதே ரொம்ப ரொம்ப நல்லது. வலம்புரி சங்கெல்லாம் நம்ம வீட்டில் வச்சுருக்கோம் இல்லையா, அப்படி சங்கு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சங்குலேயே வந்து தீபம் ஏற்றணும் அப்படின்னா அது இன்னும் நல்லதாக தானே. அதனால தான் எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது. வாங்கிட்டு வந்து இப்போ வந்து அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை அப்படியே நான் தீபம் ஏற்றாமல் அதில் மண் அகல் விளக்கு வச்சு அந்த அந்த சைஸுக்கே மண் அகல் விளக்கு எல்லாம் அந்த டப்பாலெல்லாம் வாங்கி வச்சுருப்பேன். அதெல்லாம் இருந்தது. அதை அப்படியே தண்ணியில் கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு தீபம் நிறைய நெய் ஊற்றி அதில் 2 திரி போட்டு தீபம் ஏற்றியாச்சு. இது பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக வாங்கின ஒரு வளையல். இது வந்து 3 பவன். இது வந்து ஒரு ரிங்கு மாதிரியும் இருக்கும், வளையல் மாதிரியும் இருக்கும், பிரேஸ்லெட் மாடல்லையும் இருக்கும். இது வந்து செய்ய சொல்லி வாங்கினது. நானே ஆன்லைனில் பார்த்து இந்த டிசைனை செய்ய சொல்லி வாங்கினேன். 3 பவன். சரி, முதல் முதல் வந்து அம்பாளுக்கு போட்டு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அம்பாளுக்கு போட்டு விட்டேன். அதுக்கப்புறம் இந்த ஜிமிக்கி கம்மல், இது வந்து 1.75 பவன். இதையுமே பார்த்தீங்க அப்படின்னா அம்பாளுக்கு தான் போட்டு விட்டேன். நீங்கள் கூட ஒரு டைம் சொன்னீங்கல்ல, அக்கா நீங்கள் பெரிய ஜிமிக்கி போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருப்பீங்க அப்படின்னு. அதனாலேயே கொஞ்சம் பெருசாகவே வந்து ஜிமிக்கி செஞ்சுட்டேன். இதுவுமே செய்ய சொல்லி வாங்கினதான். அந்த டிசைன்ஸ் கொஞ்சம் நல்லா இருந்தது, ஆரத்துக்கு மேட்சாக இருக்கும் அப்படிங்கிறக்காக அந்த காசு மாலை ஒன்று போட்டிருப்பேன்ல, பார்த்துருப்பீங்க வீடியோல எல்லாம், ஷார்ட்ஸில் போன வாரம் திருவிழாவுக்கு போட்டிருப்பேன்ல. சரி, அதுக்கு கொஞ்சம் மேட்சாக இருக்குமே அப்படிங்கிறக்காக கொஞ்சம் பெருசாகவே வந்து ஜிமிக்கி செஞ்சுருந்தேன். அதை எல்லாமே அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில், முகூர்த்த நேரத்தில் அம்பாளுக்கு போட்டு விட்டு அழகாக தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சேன். எப்போதுமே நல்லது நடக்கணும், செல்வங்கள் சேரணும், நகையும் சேரணும். மனுஷனாக பிறந்த எல்லாருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா பொறாமப்படக்கூடாது நம்ம எதையுமே. ஆனால் ஆசைப்படலாம். ஆசை இருந்தால் தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். பொறாமை இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக முன்னேறவே முடியாது. அதனால் பொறாமை இல்லாமல் ஆசைப்பட்டு நம்மளுக்கு பிடிச்சதை நாம் வந்து நினச்சி அதை நோக்கி நம்ம போயிட்டு இருந்தோம், அதை நோக்கி நம்ம ஆசை போட்டோம் அப்படின்னாவே கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு அதை கொடுக்கும், கண்டிப்பாக கொடுக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். அதனால் பார்த்தீங்கன்னா சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அம்பாளுக்கு போட்டு அழகாக அலங்காரம் பண்ணி எல்லாம் பண்ணி வச்சுட்டேன். நெய்வேத்தியமாக வந்து மாதுளம்பழம், ஒரு ஆரஞ்சு பழம் இருந்தது. அப்புறம் பஞ்ச பாத்திரத்தில் கொஞ்சம் வந்து துளசி, பச்சை கற்பூரம், ஏலக்காய் இதெல்லாம் போட்டு வச்சுட்டேன். நம்ம வந்து எப்போதுமே நான் அட்சதை போட்டு தான் வழிபாடு செய்வேன். அது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை பற்றி நான் ஏற்கனவே நிறைய பூஜா வீடியோஸில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் பூஜை செய்யுங்க. அட்சதைங்கிறது பெரிய விஷயமெல்லாம் இல்லை. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பச்சரிசியில் லைட்டாக வந்து பன்னீர் தெளித்து கொஞ்சம் மஞ்சத்தூள் கலந்துக்கோங்க. அதில் கொஞ்சம் ஜவ்வாது இருந்தாலும் போட்டு நல்லா பெரட்டி காய வச்சு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டிங்க அப்படின்னா ஒவ்வொரு டைமும் நம்ம பூஜை பண்ணும்போது எடுத்து நம்ம வந்து சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா விளக்குகளுக்கும் வந்து அட்சதை போட்டு வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. வாழ்க்கை ரொம்ப முன்னேற்றத்துக்கு போகும், செல்வங்கள் கூடும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக அது நடக்கும். நீங்கள் என்ன நினச்சாலும் நடக்கும்.
அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம் கொஞ்சம் வந்து எப்போதுமே நம்ம தீபத்தில் போடுறது ரொம்ப நல்லது. பச்சை கற்பூரம் வந்து தெய்வ சக்தியை வந்து ஈர்த்து வச்சுக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் வந்து பச்சை கற்பூரம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கொஞ்சம் காஸ்ட்லி தான், ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய யூஸ் பண்ணணுங்கிறது கிடையாது. ஒரு டைம் வாங்கினோம் அப்படின்னா ஒரு 100 கிராம் டப்பா வந்து பார்த்தீங்கன்னா 200 ரூபா 250 ரூபா இருக்கும். பச்சை நம்ம சாதா கற்பூரம் 10 ரூபா பாக்கெட்டுக்கு வாங்கிடுவோம். ஆனால் இது இவ்வளோ காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்னா அதில் தான் வந்து சக்தியே இருந்து இருக்குது. அதனால தான் ஒவ்வொரு கோயில்லையும் பார்த்தீங்கன்னா யாக மலக்கெல்லாம் பச்சை கற்பூரம் வச்சு தான் யூஸ் பண்ணுவாங்க. அவ்வளோ சக்தி, தெய்வத்தை ஈர்த்து வைக்கக்கூடிய சக்தி வந்து பச்சை கற்பூரத்துக்கு அதீதமாக இருக்குது. அதனால வந்து ஒரு டைம் தான் வாங்கி வைக்கிறோம். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அதோட ரொம்ப கம்மியெல்லாம் இருக்குது. நான் வந்து வேணுங்கிறக்காக பெரிய டப்பாவாக வாங்கி வச்சுக்கிட்டேன். கிட்டத்தட்ட இப்போ வாங்கி அது 1.5 வருஷத்துக்கு மேலேயாச்சு. இன்ன வரைக்கும் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பூஜைப்போ தீபத்துக்கும் நான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ தீபத்துக்கு கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டுட்டு அதே போல் அம்பாளுடைய மடியிலையும் பச்சை கற்பூரம் எடுத்து அந்த நகை மேலேயே வச்சுட்டேன். ஏன் அப்படின்னா பச்சை கற்பூரம் ஈர்க்கும் சக்தி இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, எல்லாமே வரணும். அந்த நகையும் நிறைய நம்மளுக்கு சேரணும், அம்பாளுக்கும் வந்து அம்பாளில் வந்து ஈர்த்தும் நம்ம வீட்டில் வைக்கணும் அப்படிங்கிறக்காகவே வந்து பச்சை கற்பூரத்தை அம்பாளுக்கும் வச்சுட்டு அப்போ அப்படியே வந்து ஊதுபத்தியெல்லாம் வந்து காட்டி விட்டேன். நேற்று வியாழக்கிழமைனால லக்ஷ்மி குபேரர் பாட்டு தான் வந்து டிவியில் போட்டு விட்டேன் நான். இது வந்து டிவியில் வர்ற பாட்டு இல்லை, நான் வந்து யூடியூப்பில் தான் போட்டு விட்டேன். அது அப்படியே பாடிட்டே இருந்தது. அதை கேட்டுகிட்டே நான் வந்து பூஜை செஞ்சேன். அந்த அதிகாலையில் நேரத்தில் அப்படியே வந்து அமைதியாக இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் மனசுமே அவ்வளோ அமைதியாக இருக்கும். அதை கேட்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா மனசு, நம்மளுடைய மைண்டு எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியாக இருக்கும். எதையும் எதிர்பார்க்காது, எதையும் யோசிக்க வைக்காது, ரொம்ப நிதானமாக இருக்கும். நம்மளை வந்து நிதானமாக யோசிக்க வைக்கும். அந்த டயத்தில் நம்ம தெய்வத்தை மட்டும் ஒருநிலைப்படுத்தி நினச்சிட்டு நாம் நினைக்கக்கூடிய காரியங்கள் வந்து வெற்றிகரமாக முடிகிறதுக்கு இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து நம்ம செய்யக்கூடிய பூஜைக்கு வந்து அதீத சக்தி இருக்குது. செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கே வந்து அந்த முழு பலன் கிடைக்கிறத பார்ப்பீங்க. நேற்று ஒரு சகோதரி வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அக்கா நாங்கள் உங்களை பார்த்து தான் பூஜைகள் செஞ்சு செஞ்சு உங்களவுக்கு செய்யலைனாலும் உங்களுடைய வீடியோஸ் பார்த்து நான் தொடர்ந்து பூஜை பண்ணிகிட்டே இருந்தேக்கா, நான் நினைக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே நடந்துகிட்டே இருக்குக்கா, ரொம்ப ரொம்ப நன்றின்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்டு அந்த ஸ்டிக்கரில் அந்த கையெடுத்து கும்பிட்ற ஸ்டிக்கர் இருக்குல்ல அதெல்லாம் போட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். எல்லாமே உங்களுடைய மனசுனால தான் கிடைக்கிது, தெய்வத்துடைய அனுகிரகத்தாலையும் வந்து கிடைக்கிது. கண்டிப்பாக வந்து பூஜையை வந்து தொடர்ந்து செய்யுங்க. இந்த உலகத்தில் எல்லாமே வந்து சீக்கிரமே கிடைக்கும். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நினைக்கிறது சீக்கிரம் கிடைக்குமா அப்படின்னா அது கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக பூஜைகள் செஞ்சே ஆகணும். நான் இதை வந்து அடித்து ஆணித்தரமாக சொல்லுவேன்.
சோம்பேறித்தனப்படாதீங்க. எதுக்குமே வந்து நம்ம சோம்பேறித்தனப்படவே கூடாது. நம்மளுடைய வாழ்க்கையும் சரி, வாழ்வாதாரம் சரி, நல்லா இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பூஜையை வீட்டில் உள்ள பெண்களாக இருந்தாலும் சரி, வேலைக்கு போகக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன டைம் கிடைக்குதோ அந்த டயத்தில் நீங்கள் ஒரு தீபம் ஏற்றி ஒரு கற்கண்டை வச்சு சாமியை கும்பிடுங்க. அவ்வளோதான். இதுவே பூஜை தான். இதை நீங்கள் மனதார நின்று வழிபாடு செய்யலாம். இதுக்கு இதெல்லாம் செய்யணுமா அதெல்லாம் செய்யணுமா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் வந்து அவங்கவுங்க மனசை பொறுத்தது தான். அதனால உங்களுக்கு என்ன தோணுதோ மனதார நினச்சிக்கோங்க, கண்டிப்பாக அது வந்து நடக்கும். அதே போல் ஒவ்வொரு வீட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா தீபம் ஏற்றுங்க. இதை நான் வந்து நிறைய வீடியோஸில் நான் வந்து சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் தீபம் ஏற்றணும். தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னாவே நம்மளுடைய வாழ்வும் வந்து அந்த தீப ஒளி எவ்வளவு பிரகாசமாக இருக்குதோ அதே போல் நம்மளுடைய வாழ்வும் பிரகாசமாக இருக்கும். கண்டிப்பாக தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. காலையில் ஒரு 10 நிமிஷம் ஏற்றி வைங்க, அல்ல அரை மணி நேரம் கூட எரியட்டும். சாயந்தரம் 6 மணிக்கு மேலே ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு 10 நிமிஷம் ஏற்றி வச்சு மலை ஏற்றுங்க. கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா தீபம் எரிகிற வீடு உண்மையாலுமே சுபிக்ஷமாக இருக்கும். இப்போ அம்பாளுக்கு தீப தூபமெல்லாம் காட்டியாச்சு. கற்பூர ஆரத்தியும் காட்டி முடிச்சுட்டு அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா ஜலத்தாலையும் அப்படியே வந்து நான் வந்து அர்ச்சனை பண்ணிக்கிறேன். இந்த விளக்கு, இந்த சங்கு விளக்கும் சரி, இந்த அம்பாளுக்கு நான் பண்ணியிருக்க அலங்காரங்களும் சரி, எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த சங்கு விளக்கை பார்த்துட்டே இருக்கலாம், அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நான் வந்து நிலைவாசல் பூஜை பண்ணினேன். காலையில் அதிகாலையில் இன்றைக்கும் பிரம்ம முகூர்த்தத்திலே எழுந்திரிச்சு 4 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு பூஜைகள்லாம் செஞ்சேன். அது வந்து அடுத்த பதிவாக உங்களுக்கு நான் வந்து கொடுக்குறேன். மறுபடியும் நான் வந்து எல்லாருக்குமே வந்து சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னா உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து அவ்வளோ கமெண்ட்ஸ் வந்துருந்தது. அக்கா என்னாச்சு, ஏன் வீடியோ கொடுக்க மாட்டேங்கிறீங்க, எங்களுக்கு ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது, உங்கள் வீடியோ தான் எங்களை வந்து அவ்வளவு ஃப்ரீயாக வச்சுக்கும், மைண்டை வந்து ரொம்ப ரிலாக்ஸாக வச்சுக்கும், தயவுசெய்து வீடியோ கொடுங்கன்னு கெஞ்சாத குறையாக கெஞ்சியுமே கேட்டுட்டீங்க. நான் இதை வந்து மிகைப்படுத்தியோ இல்லை பெருமைப்படுத்தியோ நான் சொல்ல வரல, இது சத்தியமான உண்மை தான். நான் வந்து அதை இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். இருக்கிறத நம்ம இருக்கிறபடி சொல்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது இல்லையா? உங்களை காக்க வச்சதுக்கு ரொம்ப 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 சாரி, ரொம்ப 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 சாரி. இனி நான் வந்து தொடர்ந்து வீடியோ கொடுக்குறேன். கண்டிப்பாக நான் அடுத்து என்னோடய மைண்ட் செட்டு இப்போ தான் மாறி இருக்குது. இந்த home சிக்குன்னு சொல்லுவோம்ல, ஃபேமிலி home சிக், இங்கே போனது வந்தது, அங்கே போய் தங்கியிருந்தது, திரும்ப வந்து அந்த அலைச்சல்லாம் இருந்ததில் கொஞ்சம் வந்து உடம்பெல்லாம் டயர்டாகி கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்தது. இந்த மாதிரி எல்லாம் இருந்ததுனால தான் நான் அன்றைக்கி ஃபஸ்ட்டு வந்து ஒரு 3 நாள் கழித்து வீடியோ கொடுத்ததுக்கப்புறம் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். ஷார்ட்ஸு கூட என்னால் கொடுக்க முடியாத அளவுக்கு மைண்டு ஒரு மாதிரியே ரொம்ப டிப்ரெஷனாக இருந்தது மாதிரியே இருந்தது. இப்போ பழைய இதுக்கு வந்தாச்சு. அதனால் கண்டிப்பாக இனி நான் நம்மளுடைய சேனலில் வீடியோஸ் வரும், தொடர்ந்து பாருங்கள், உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. எப்போதும் போல் நம்மளுடைய Chettinadu Ammani channel உங்களுக்கு பிடிச்சது மாதிரி தொடர்ந்து பூஜை videos, daily vlog, daily routine எல்லாமே வந்து நம்மளுடைய சேனலில் வரும். மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள். அதே போல் நிறைய பார்த்தீங்க அப்படின்னா, அக்கா நீங்கள் ரொம்ப வந்து கலராக இருக்கிறீங்க, உங்கள் முகமெல்லாம் பளபளன்னு இருக்குது, நீங்கள் என்ன வந்து யூஸ் பண்ணுறீங்க முகத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி காலையில் கூட ஒரு கமெண்ட்ஸ் பழைய வீடியோ பார்த்துட்டு ஒருத்தர் போட்டிருந்தாங்க. இனி அப்படி நான் என்னென்னலாம் என்னோடய முகத்துக்கு போடுறேன் அப்படிங்கிறது சின்ன சின்ன வீடியோவாக ஒரு ஈவினிங் டைம் ஒரு வீடியோ, காலையில் ஒரு vlog video அப்படி நான் வந்து கொடுக்குறேன். கண்டிப்பாக கொடுப்பேன், இது பேச்சுக்காக இல்லை, கண்டிப்பாக கொடுப்பேன். பழைய மாதிரி நீங்கள் ஒரு நாளைக்கு எத்தனை வீடியோ பார்த்தீங்களோ அதே மாதிரி தொடர்ந்து நம்மளுடைய செட்டிநாடு அம்மணி சேனலில் தொடர்ந்து வீடியோ வரும். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே. இப்போது அம்பாளுக்கு அழகாக பூஜைகள்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. தீப ஒளியில் அம்பாள் எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். அப்படியே வந்து பார்த்துட்டே இருக்கலாம். எனக்கு இதை விட்டு வெளியில் எந்திரிச்சு போகிறக்கே மனசு இல்லை, அவ்வளோ அழகாக இருந்தது அலங்காரம். இந்த லட்சுமி தாயாரை பார்த்து உங்களுடைய வேண்டுதல் எது இருந்தாலும் சரி மனதார வேண்டிக்கோங்க, கண்டிப்பாக நடக்கும். இந்த பதிவு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ண ஷேர் பண்ண தான் இப்படி ஒரு சேனல் ரன் ஆகுது அப்படிங்கிறதே எல்லாருக்கும் தெரிய வரும். நீங்கள் எனக்கு கொடுக்கக்கூடிய ஒரு happy அப்படின்னா நீங்கள் வீடியோவை ஷேர் பண்ணுறதா, அதனால் ஷேர் பண்ணுங்கள். நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணுறதுல எதுவும் தப்பு இல்லை. எத்தனையோ விஷயங்களை நம்ம ஷேர் பண்ணுவோம். இது மாதிரி வீடியோஸ் எல்லாரும் பார்க்கணும். இந்த உலகமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிவோஷனல் மோடுக்குள்ளே வரணும். இது இருந்தால் தான் வந்து ஆன்மீகம் இருந்தால் தான் உலகமே இயங்கும். அதனால் கண்டிப்பாக ஷேர் பண்ணுவீங்க அப்படின்னு நான் வந்து மனதார.